சந்திரா அந்த பையன் யார் தெரியுதா? நம்ம மனோன்மணி பையன், அவனால தான் முடியும் நீ நினச்சதெல்லாம், உன்னால் ஒன்றும் முடியாது. ஜனங்க கத்துத இதில் கூட எனக்கு நம்மளுக்கு புதுசு இல்லை, இதில் கூட இப்படி இருக்கும் அப்படின்னு சிந்தனை பண்ணிட்டேன்.
ஆமா.
அப்போ வெற்றி வர கத்துறாரு, சாமியம்மா சாமியம்மா சாமியம்மன்.
ஒரு படம் வந்து ஏழு வருஷம் ஆக போகுது. ஆனா மக்கள் எல்லாருமே வந்து எப்ப ரெண்டாவது பார்ட் விடுவீங்க விடுவீங்க உங்களையும் விட மாட்டேன்.
அதுதான் ஆர்வமாக இருக்கிறாங்க, என்னையும் விட மாட்டுறாங்க. வேலு குத்தி எல்லாம் சாமி ஆட்டின்னு வராங்க பம்பா.
ஆமா ஆமா.
நான் எல்லாம் உண்மைதான் நினச்சேன் சார். நான் படம் பார்க்குறப்பெல்லாம் இவ்வளோ பேர் சாமி ஆடின்னு வராங்களே, உண்மையிலே பம்பை உடுக்க தான், உங்கள் மேலே மட்டும் ஏன் சாமி வரல அப்படின்னு கேட்டார்.
ஆ
Dhanush சார் கூட சாப்பிட்டியா சாமியம்மா, அட பாவிங்களா தூக்கத்தை கட்டி இன்னும் வந்து உட்கார வச்சிட்டீங்களே நல்லா கேட்பேன்.
ஆ
என்ன மாதிரி தான் அவரும் சாமியார் உருவத்தில் இருப்பார்.
ஆ ம்
என்ன நல்ல ஒரு வார்த்தை, சாமியாரம்மா நீங்கள் வந்து ஒரு கவனமாக சொல்லு அப்படின்ற எனக்கு அறிவிக்கோள் மாதிரி அவர் கொடுத்த ஒரு தெய்வம் மாதிரி, புரியுதா?
ம் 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 ம்
ஆனால் இவர் இப்போ நீ சொல்லி தான் எனக்கே ஒரு அதிர்ச்சியாக தெரியுது.
ஆ ஆ ஆ
இவர் செத்ததே எனக்கு தெரியாது.
ஆ வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
நல்லா
எங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரிஞ்சது வந்து வடசென்னையில வந்து நீங்க நடிச்ச கேரக்டர் தான் தெரியும். ஸோ எங்களுக்கு தெரியாத உங்களோட மறுபக்கத்தை நீங்க தான் சொல்லணும். உங்களோட பேர்ல இருந்து ஆரம்பிச்சு.
என் பேர் குள்ளப்பட்டு, சாமியாரம்மான்னு கூப்பிடுவாங்க.
ஆ
வெளியில் வந்து ரோட்டில் பூ விற்பேன்.
ஆ
அதை பார்த்துட்டு தான் வந்து சாரி என்னை கூப்பிட்டுது, இந்த மாதிரி படத்துக்கு நடிக்கிறீங்களாம்மான்னு.
ஓ
இங்கே சிவகுமாரன்னு ஒருத்தர் இருந்தாப்பல, அவங்கக்கிட்ட போய் சொன்னோடனே நான் சொன்னேன், சாமி சீனான் தான் வரேன், மற்றதுனா எனக்கு தெரியாது அப்படின்னு.
சரி சரி. ஆ
அதே மாதிரி அவங்க கூப்பிட்டாங்க.
ஓகே.
அப்புறம் போனேன், சாமி இந்த மாதிரி கோயிலில் தான் போய் என்னை உட்கார வச்சுக்கிறேன் கேட்டா. அப்போ Dhanush சார் போனார், காலம் வந்தாச்சு அவருக்கு சொன்னதாங்க.
ஆ ஹலோ. ம்
அதுங்க கூட அங்கே தே இது காசி மூட்டிக்கிட்டோமா நாங்கள்.
ஆ
அங்கே வந்து ராஜன் சந்திரா நல்ல பொண்ணு, அது நல்ல மெல்ல பார்த்துக்கோ, பார்த்தோம் நடந்துக்கோ அப்படின்னு. அதோட வந்து அங்கே தான் காசி மாட்டியா தான், சந்திரா நீ அழுதுருமா, அழுவாதான் இருக்கக்கூடாது, அழுதுருமான்னு.
அதுக்கு அடுத்தது வந்து நூறு அடி ரோடு, அது பூந்தமலை, அங்கே கூப்பிட்டாங்கன்னு போனேன்.
ஆ.
அங்கே வந்து இந்த மாதிரி இந்த மார்வாடி கடையில் வச்சு நகைங்க வச்சு பிரச்சனையாகும், பண்டு பிடிச்சி அது கொடுக்கல.
ம்.
அப்போ வந்து அவங்க கேட்பாங்க, இந்த சந்திராவும் நானும் நிற்போம். அப்போ வந்து Dhanush சார் போகிறாரு.
ஆ.
சந்திரா, அந்த பையன் யார் தெரியுதா? நம்ம மனோர்மணி பையன், அவனால தான் முடியும் நீ நினச்சதெல்லாம், உன்னால் ஒன்றும் முடியாது.
இது இந்த மூணு டைலாக் தான் போனீங்க. எத்தனை நாள் எடுத்தாங்க?
அது நான் போயிருப்பேன் ஒரு இருபது இருபத்தஞ்சி நாள் ஜாஸ்தியாகவே இருக்கும்.
ஆ.
ஆனால் நிறைய எடுத்தாங்க. இப்போதைக்கு இது மட்டும்தான் படத்துல காமிச்சிக்கிறாங்க.
ஆ. சரி சரி.
அந்த சாமி ஆடின சீனு, Dhanush வந்து உடம்பு சரியில்லாத இருந்து தாயத்தை மாதிரி நாங்கள் இங்கே போடுவோம், அந்த மாதிரி உத்தராட்சி கொட்டை, அதெல்லாம் ஒன்றும் காட்டல.
ஆ. சரி சரி. ஆ ஆ.
மெயினாக நான் கொடுத்த டைலாக் இங்கே வந்து முத்துமாரியம்மா கோயிலாண்ட காலம் வந்தாச்சு, அவர் போயின்னு இருப்பார், காலம் வந்தாச்சுன்னு சொல்லுவேன்.
ஆ.
இந்த கல்யாணம் ஆன உடனே அப்போ சொல்லுவேன், ராஜனு சந்திரா நல்ல பொண்ணு, நல்லா பார்த்துக்கோ, பார்த்தோம் நீயும் பார்த்து இரு அப்படின்னா பின்னாடி நடக்குது இல்லையா, அதுக்கோசம் அந்த அர்த்தம்.
ஆமா. vetrimaaran சார் வந்து இந்த பக்கம் போகும்போது உங்களை
இங்கே ஒரு மாசமாக ஷூட்டிங் எடுத்துக்கிறாங்க, எனக்கு தெரியாது.
ஆ
நான் வந்து இந்த மாதிரி தான் பூவு, அப்போ மல்லிகைப்பூ வந்து கூறு கட்டி விற்றுன்னு இருக்கும்போது என்னை பார்த்துட்டாங்க.
ஆ ஆ.
பார்த்துட்ட உடனே வந்து என்னை கேமரா எடுத்தாங்க. சார் என்ன சார் என்ன எடுக்கிறீங்க, வேர்த்து போய் தண்ணியாக ஊற்றுது. என்னை விட ஒரு நாலஞ்சு சாமி ரம்மாங்க போட்டால் இருந்துக்குது.
ம்
எனக்கு வந்து அவங்களுக்கு அது அமைப்பாயிடுச்சு. அப்புறம் என்னை கூப்பிட்டு கேட்டாங்கப்பா, அப்பா நான் சாமி தான் ஆடுறேன், அந்த டை அந்த இதுனா நான் போகிறேன், மற்றது எனக்கு சொல்ல சொன்னால் தெரியாது, எனக்கு படிப்பு தான் கிடையாது.
ம். ஆ
இந்த அம்மாவோட சத்தியம் அந்த டைலாக் என்னோட மனப்பாடம். இப்போ நேற்றுனே சொல்லிட்டு வந்து போனேன்.
ஆ ஆ.
அதுலேருந்து நான் எப்படி எத்தனை வருஷம் ஆகுது, அதை ஒரு கொஞ்ச நாள் மறந்துருப்போம். படிச்சவங்களா இருந்தால் அதை ஏற்றி வச்சுன்னு கூட பண்ணுவாங்க. என் எனக்கு வந்து அந்த அம்மாவோட இதில் இது லைனாக சொன்னது இதுதான்.
ஆறு வருஷம் ஏழு வருஷம் ஆக போகுது.
முதல்ல வந்து அவர் காலம் வந்தாச்சுன்னு தான் சொல்வேன்.
ம் ம். ஃபர்ஸ்ட் vetrimaaran சார் வந்து உங்களை பார்த்துட்டு போயிட்டார்ல, பார்த்துட்டு ஃபோட்டோலாம் எடுத்துட்டு போயிட்டாங்க. அதுக்கு ஷூட்டிங் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வந்து உங்களுக்கு இந்த மாதிரி டைலாக் சொல்லி கொடுத்து ரிஹர்சல் எல்லாம் பண்ணாங்களா? ஒரு ஆ கோயிலாண்ட தான் சார்.
ஆமாம், இங்கே கோயிலாண்ட தான். அங்கே மறுநாள் அங்கே கோயிலுக்கு போகிறோம், மலையனூருக்கு போகிறோம்.
ஆ.
அப்போ நான் வரமாட்டேன்னு சொல்லிட்டேன். அப்போ இல்லைம்மா நீங்கள் நீங்கள் கொஞ்ச நேரம் கூட தூங்குங்க, நான் வந்து நான் ஒரு ரெண்டு மணிக்கு கூப்பிட்றேன் அப்படின்னாங்க.
ஆ.
நான் வரவே மாட்டேன்ட்டேன். ஏன்னா கண் முழிச்சு தான் நாங்கள் வந்து வண்டி போட்டு போவோம், அதில் போய் அங்கே சாமி இது பண்ணுவோம்.
ம்
அதனால நான் வரமாட்டேன்ட்டேன்.
ம்.
அவங்க உள்ளல நீங்கள் இந்த ஒரு இது வாங்கம்மா அப்படின்னு.
ஆ.
அதோட தான் போன உடனே அங்கே கோயிலாண்ட தான் இந்த மாதிரி தான் உட்கார வச்சாங்க. அதே தான் உட்கார வச்சுட்டேன். உட்காந்து இதுதான் சொன்னேன். அந்த சார் போனார். அப்போ இந்த மாதிரி சொல்லுமா, சார் போனால் நீங்கள் வந்து காலம் வந்தாச்சுன்னு சொல்லு அப்படின்னு வந்து அந்த பாப்பா ஒன்று சொன்னுச்சு.
அப்படி.
ஆனால் பட்டு பட்டுன்னு வந்துச்சு எனக்கு, எந்த ஒரு மாற்றமும் இல்லாத எல்லாமே கரெக்டாக வந்துச்சு.
ஆ. நீங்க இன்னொரு டேக்கு அந்த மாதிரிலாம் வாங்கினது ஒரே டேக்கு.
அதெல்லாம் கிடையவே கிடையாது. டே ஒரே டேக்கில் அந்த வந்து ஒன்ஸ் மோரு இந்த இதெல்லாம் சொல்லலாம், அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது.
ஆ. ம். ஆ.
அந்த இதில் சந்திரா அந்த பையன் யாருன்ற பத்தியா, அப்போதான் கொஞ்சம் அப்படியே இந்த க ஜனங்க கத்துத, இதில் கூட எனக்கு நம்மளுக்கு புதுசு இல்லை, இதில் கூட இப்படி இருக்கும் அப்படின்னு சிந்தனை பண்ணிட்டேன்.
ஆமா.
அப்போ வெற்றி வர கத்துறாரு, சாமியம்மா சாமியம்மா சாமியம்மன் அப்படின்ட்டு. அப்போ தான் சொன்னேன். அப்போ பார்த்துன்னு போக சொல்ல, பையன் யார் தெரியுதா, மனோர்மணி பையன், உன்னால் ஒன்றுமே முடியாது, அவனால தான் முடியும், எல்லாமே முடியும் அப்படின்னு.
ஆ, ஆ.
நீ என்ன நினச்சாலும் முடியாது, அன்பால் தான் முடியும்.
ஆ. நடிச்சு முடிச்சிங்களே, நடிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் தனியா வெற்றி சார் கூப்பிட்டு பேசியிருக்காரா? நல்லா பண்ணீங்க அந்த மாதிரிலாம் கூப்பிட்டு பேசியிருக்காரா?
இப்போ நான் vetrimaaran போய் பார்த்தா, ஆனால் இந்த மாதிரி பேட்டி கொடுத்துட்டு வரப்போ இங்கே கலநாசிரண்ட அப்போ நான் சொல்லிட்டு வந்தேன், அங்காளம்மா வெற்றியாக தான் இருக்குவா சார் அப்படின்னு.
ஆ. ஆ.
அப்புறம் ரெண்டு பேர் தான் நாங்கள் இருந்தோம்.
அதான் பேசணும். இப்ப படம் வந்து ரெண்டு பாகமா விட போறாங்க அப்படின்னு சொன்னாங்க. ரெண்டாவது பாட்டு எடுக்க போறாங்க.
ஆமாம், அது
எல்லாம் இப்ப ஆறு படம் வந்து ஏழு வருஷம் ஆக போகுது. ஆனா மக்கள் எல்லாருமே வந்து எப்ப ரெண்டாவது பாட்டு விடுவீங்க விடுவீங்க உங்களையும் விட மாட்டேன்.
அதுதான் ஆர்வமாக இருக்கிறாங்க, என்னையும் விட மாட்டுறாங்க. இப்போ போன வாரத்தில் கூட வந்து அது என்ன டிவி அதில் வந்து கூப்பிட்டாங்க.
ஆ ஆ சரி சரி.
எனக்கு இந்த சாமி இதுதான் சார், வேற ஒன்றும் இல்லை.
ஆமா
கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அது அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, அதனால தான் போனால் நம்மள ஒன்றே இது பண்ணுறோம். நல்ல இதுதான் நல்ல. அங்கே என்ன ஒன்று அந்த vetrimaaran கேட்டது என்ன, இந்த சாமி இதெல்லாம் வேலு குத்தி எல்லாம் சாமி ஆட்டின்னு வராங்க பம்பா.
ஆமா ஆமா.
நான் எல்லாம் உண்மை தான் நினச்சேன் சார். நான் படம் பார்க்குறப்போ எல்லாமே நான் போன பிறகு தான் தெரியுது, இந்த மாடி வீடுலாம் பரவாயில்ல, நம்மளுக்கு ஏற்ற வீடுங்க, உக்காஞ்சி பேச கொள்ள நம்ம ஜனன்னு. அப்புறம் பார்த்தா தான் தெரியுது எல்லாம் அட்டை செவுருங்க அப்படின்ட்டு.
ஓ
அப்போ அந்த உண்மையிலே சாமி வந்துட்டப்போ ரொம்ப பயந்துட்டார் சார். ஆனால் ரெண்டாவது வந்து அந்த மாதிரி சாமியெல்லாம் வந்து வைக்க மாட்டாங்களாமே.
ஆமா.
ஆனால் என்ன வந்து அந்த சாருக்கு ரொம்ப நன்றி சொல்லணும். எந்த இதுவும் சொல்ல, சாமியம்மா சாமியம்மா சாமியம்மா, இவ்வளோ பேர் சாமி ஆடின்னு வராங்களே, உண்மையிலே பம்பை உடுக்க தான், உங்கள் மேலே மட்டும் ஏன் சாமி வரல அப்படின்னு கேட்டார்.
ம். ஆ
சார் நாங்கள் செலவு பண்ணி சாமி ஆடி நினச்சத்துல சாமியார் கூட நாங்கள் சத்தியமாக இங்கே வாங்கிக்கிறோம், எங்கள் எதிர்க்க நீ போகிறதாக ஆடு பாட்டார். அதெல்லாம் முடியாது சார், நான் ஆடினா நீ எங்கள் வீட்டுக்கு வா.
ஆ அப்படி கேட்டாரா?
ஜாலியாக பேசுவார் Dhanush சார் கூட.
ஆ ஆ.
சாப்பிட்டியா சாமியம்மா, அட பாவிங்களா தூக்கத்தை கத்திட்டு வந்து உட்கார வச்சிட்டீங்களே நல்லா கேட்பேன்.
அவர் சொல்லுவாரா, ஏ இவங்க தூக்கத்தை கெடுத்துட்டீங்களே அப்படின்னு சொல்லுவாரா?
ஆமாம், இல்லை நைட்லலாம் கூட்டு போகிறாங்கல்ல, இந்த சந்தனம் வைக்கிறது, இந்த பாலாஜி அவங்க பொண்ணு, ஆமாம் பெரிய பொண்ணு ஆகிடும் கோடம்பாக்கத்தில்.
ஆமா, டேனியல் பாலாஜி. ஆமா ஆமா.
அதுக்கு வந்து என் பீரோ திறந்து அவர் தான் எனக்கு அவங்க இருக்கிற சாரை புடவை எடுத்துன்னு வந்தார்.
ஆ ஆ.
என் புடவை என்ன புடவை கட்டணும்னு நல்லா சோசியல் ஆகிட்டாங்க.
ஓ ஓ.
இன்னும் அது அதெல்லாம் காட்டல இல்லை, மெயினாக இருக்கிறது எல்லாம் எடுத்து போட்டுக்கலாம்.
ஆமா.
சாமி ஆண்டுதான் அப் நான் நினச்சிங்கிறேன். இப்போ அடுத்தது வருது இல்லையா, அப்போ வந்து நம்ம மந்திரிச்சு உண்மையிலே சாமி வந்துதா இதை போடுவாங்களா, இல்லை நான் தாய்த்த மாதிரி அந்த உத்திராட்சி கொட்டை போடணும் அது போடுவாங்களான்னு தெரியல.
ஆ
ஆனால் அதை காட்டணும். எப்படின்னா அஞ்சு வயசுல அவனுக்கு உடம்பு சரியில்லாத ஆயிடுது.
சரி சரி.
அதே மாதிரி ஒரு பையனை செட் பண்ணி உண்மையில அந்த பையனுக்கு பேபி இருந்தது.
ஐயோ,
நான் அதை சரி பண்ணிக்கிறேன். நான் அதை நினச்சிங்கிறேன். அடுத்தது போட்டு கட்டணும். அப்புறம் கோயிலில் இந்த மாதிரி கோயிலில் நிற்க வச்சு இது பண்ணாங்க. நிறைய எடுத்தாங்க. ஆனால் நான்
இது ஷூட்டிங்ல எடுக்கிறப்ப அந்த பையன் உண்மையாவே வந்தாயிடுச்சு.
உண்மையில அந்த பையனுக்கு உடம்பு சரியில்லாத இருந்தது.
ஆ ஆ சரி பண்ணிட்டீங்க நீங்க.
அது சார் அதான் வந்த உடனே ஓடிடுச்சு.
அப்படியா?
அது காசிமோடு.
படம் தவிர்த்து நீங்க வந்து உங்களுக்கு கடவுள் நம்பிக்கை எப்படி முத முதல்ல வந்துச்சுமா?
எங்களுக்கு அதான் அதான் சாமி தான். சாமியை நினச்சி நான் கோயிலுக்கெல்லாம் போவேன்.
ஆ
மலையனூருக்கு போனேன் இருபத்தி ரெண்டு வயசு அப்போத்துலேருந்து நான் வந்து அந்த கோயிலுக்கு போக ஆரம்பித்தேன்.
ஆ ம்
அப்போ போன உடனே அந்த அம்மா எனக்கு தன்னாலேயே, நான் கோயிலுக்கு போயிட்டு வந்தேன். அன்றைக்கி நைட்டு என் கெ கெனவிடியே அந்த அம்மாவை பார்த்தேன்.
ம் ம்
அதுலேருந்து வந்து அந்த சடை வந்து ஒரு இருபத்தி ஆறு வருஷம் சடை வந்து குறிவாக்கெல்லாம் சொல்லுவேன், எல்லாமே பண்ணுவேன் நான்.
ஓகே ஓகே. இந்த இந்த படத்துல வந்து டேனியல் பாலாஜி இருந்தார்ல, அவருமே வந்து நடிகரா மட்டும் இல்லாம அவர் ஆவடியில வந்து ஒரு கோயிலும் கட்டியிருந்தார்.
ஆமாம்.
அவருக்கும் தெய்வ பக்தியெல்லாம் இருந்துச்சு.
ம் ம்
நீங்க ரெண்டு பேரும் பேசிருக்கீங்களா அவரு?
ஆ எல்லாமே அதான் பேசி போனப்போ யாருக்கிட்டையும் நான் பேசலை.
ஆ
அப்புறம் அந்த அன்புன்றவர் எல்லாமே அப்புறம் ப போக போக எல்லாமே சாமியம்மா சாப்பிட்டியா எல்லாம் இது பண்ணி அந்த பாலாஜின்றல அவரும் அந்த எப்போ பாரு காபி வேஸ்ட்டு, நானும் அந்த இதுதான் கட்டின்னு போவேன்.
சரி சரி. ம்
அவரும் அது பண்ண எல்லாமே நல்லா தங்கமான சாப்பிட்டியாம்மா நம்ம அந்த சூட் நேரத்துக்கு மட்டும் மாமா மாமா சாமியம்மா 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 அப்படின்வாங்க.
ஆ ஆ ஆ
அதுக்கும் எனக்கு உஷார் சொல்லுவாங்க. நான் போயிட்டு நான் நம்ம நான் ஏற்கனவே எல்லார்டையும் ஓப்பனாக சொல்கிறேன், எனக்கு படிப்பு எழுத்து கிடையாது. சார் என்னை கூப்பிட்டாரு, நான் வந்திருக்கிறேன், எனக்கு வந்து தெய்வம் இதுதான் அப்படின்னு. அதே மாதிரி அதில் இருக்கிறவங்க எல்லாமே இந்த காசுக்கு ஒரு ஐம்பது பேர் இருபது பேர்லாம் வராங்க பாரு, அவங்க கூட நம்மக்கிட்ட பாசமாக இருந்தது.
ம் ம்.
எங்கள் வீட்டுக்கெல்லாம் வரங்க.
ஆமா, இந்த இந்த டேனியல் பாலாஜி இருக்காருல்ல, இப்போ ரீசெண்டா வந்து இறந்துட்டாரு.
எனக்கு தெரியாதுப்பா. நாங்கள்லாம் நல்லா அந்த வடசென்னையில் அவ்வளோ ஒரு நாங்கள் நடிச்சவங்க தான்.
ஆ ம் ம்
ஆனால் நீ இப்போ சொன்ன பிற்பாடு தான் எனக்கே ஒரு அதிர்ச்சிலாம் இருக்குது. என்ன மாதிரி தான் அவரும் சாமியார் உருவத்தில் இருப்பார்.
ஆ ம் ம்
நான் நல்ல ஒரு வார்த்தை, சாமியாரம்மா நீங்கள் வந்து ஒரு கவனமாக சொல்லு அப்படின்ற எனக்கு அறிவிக்கோள் மாதிரி அவர் கொடுத்த ஒரு தெய்வம் மாதிரி, புரியுதா?
ம் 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 ம்
ஆனால் இவர் இப்போ நீ சொல்லி தான் எனக்கே ஒரு அதிர்ச்சியாக தெரியுது.
ஆ ஆ ஆ
இவர் செத்ததே எனக்கு தெரியாது. நல்லா ஆமாம், சமுத்திரகனி அவங்க கூட தான் இருப்பார்.
நல்ல மனுஷன். ஆ ஆ சமுத்திரகனி. ஆ
ம் ம் அவரே ஒரு தாங்க நான் வந்து இந்த மாதிரி போதியில் மாதிரி வராங்கல்ல, இது உண்மையில போதியில் இப்படி தான் குடிச்சு சண்டை போடுவீங்களான்ட்டேன்.
ஆமா.
இந்த சாமி அம்மாவுக்கு ரொம்ப வாயா இருக்குது, சாமி அம்மா அவங்க ஒரு உட்கார வைக்கிட்டார் போன புதுசுல சமுத்திரகனி.
ஆ ஆ சமுத்திரகனி. ஆ
அப்புறம் அப்புறம் சாமியம்மா சாப்பிட்டீங்களா, அந்த வேலெல்லாம் குத்தின்னு பண்ணாங்க பார்த்தியா, அவருக்கு கா காலுக்கு தண்ணியெல்லாம் ஊற்ற சொன்னாங்க. அப்புறம் vetrimaaran வந்துட்டு இந்த குங்கும மஞ்சள் வைக்கிறதுல நீ வைக்கக்கூடாதுமா, நீ தனியாக சாமியார் அப்படின்னு மாதிரி பண்ணிட்டு அது முடிஞ்ச ஒன்றையும் அவ்வளோ ஒரு தாயும் பிள்ளைய மாதிரி அவ்வளோ இதுவாக பார்க்கறதுக்கு எப்படி எப்படியோ இந்த படத்துங்களை பார்க்குறாங்க.
ம் ம் ம்
ஆனால் நேரில் போய் பார்த்தப்ப தான் அவங்களோட அன்பு நம்மளுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ம்
யாரை பற்றி நான் குறை சொல்கிற அளவில் அவங்க யாரும் என்ன இது பண்ணல, எல்லாமே நல்ல இது.
சரி.
இந்த சார் செத்தது எனக்கே ரொம்ப இதுவாகுது.
ஆ
எனக்கு இப்போ நீ சொல்லி தான் எனக்கு தெரியும். இந்த புத்த புள்ள சொல்கிற அதை போட்டேன்னு எனக்கு தெரியாது சார்.
ஒரு ரெண்டு மாசம் ஆகுது. ஆ படத்துல பேசியிருப்பீங்க டைலாக், அது எல்லாமே வந்து இப்ப சோசியல் மீடியால போன்ல வந்து மீமா பேஜ் வந்து போய்கிட்டு இருக்கு பாத்தீங்க, வைரலா போய்கிட்டு இருக்கு, பாத்துருக்கீங்களா யாராச்சும்?
பாலா சாருன்னு தான் சொல்லுவேன். அது எதை ஏதோ பசங்க காட்டுது, எனக்கு தெரியல அது.
ஆ
நேற்று முந்தானத்து கூட ஒரு பையன் பூ வாங்கின்னு காமிச்சான், அதை பாரு ஆயா நீ வடச்சென்னை எதை பாருன்றான். எனக்கு தெரியல.
ஆ
எங்கள் பேத்தி தான் பார்த்துட்டு எனக்கு காட்டுது. இப்போ ரொம்ப இதுவாக போகுது, எனக்கே தெரியல. இப்போ நீங்கள் வந்த பிறகு தான் இந்த மாதிரி ஏற்கனவே ஒரு ரெண்டு மூணு பேர் வந்தாங்க. நான் பேட்டியெல்லாம் கொடுக்கல, நான் எனக்கு முடியலங்க அப்படின்னு அனுப்பிச்சிட்டேன்.
சரி சரி சரி. ஆ
அது இன்னும் தெரியல, உங்களை கூட்டின்னு வந்து நான் கொடுக்குறேன்.
நன்றி நன்றி. சரி.
உண்மையில தான் சொல்கிறேன்.
ம்
தனுசு சாரை பார்க்குற மாதிரி இருந்துச்சு எனக்கே. எது சார் தேடி வரைக்கும் அங்கே கடை போட்டுங்கிறல்ல, அங்கேயே ஒரு ரெண்டு மூணு தகம் வந்துட்டாங்க. அப்புறம் இன்னும் ஒரு சார் வந்து காரில் வந்து கூப்பிட்டாரு, ஒரு தகம் வந்து நடிமா அப்படின்னு. நம்மளுக்கு முடியல சார் அப்படின்ட்டு.
ஆ
அதில் போகிறது பெருசு இல்லை சார், ஏதோ ஒன்று நம்ம வந்து அதே ஞாபகமாகவே இருக்குது. நேற்று சொன்ன அதுலேருந்து ஒரு மனப்பாடமாக நான் சொன்ன டைலாக் வந்து நான் இதுதான்.
ஆ
ஆனால் இதுதான் முக்கியமான டைலாக். அதில் சந்திரா அழுதுருமா, நீ அழுவாத இருக்கக்கூடாது, அழுதுதான் ஆகணும்னுவேன்
ம் ஆண்ட்ரியா இருக்காங்களே, ஆண்ட்ரியா கூட பார்த்து நீங்க சொல்றீங்களே, அவங்க எதுவும் உங்கள்ட்ட சொன்னாங்களா நீங்க நல்லா நடி நடிக்கிறீங்க அப்படின்னு?
நடிக்கிறேன். எனக்கு வந்து மேக்கப் போட வந்தாங்க.
ஆ
அப்போ அவங்கள வந்து மேக்கப்லாம் அவங்களுக்கு போடாதீங்க. அவங்க ஆமாம் ஆண்ட்ரியா அவங்களுக்கு அப்படி அவங்க ப போட்டாவே எடுத்துக்கினேன்.
ஆண்ட்ரியா அவங்க சொன்னாங்க. ஆ
எங்கள் எங்கள் பேத்தி செல்லில் இருக்குது.
சரி சரி
அவங்களுக்கு அதை எந்த விஷமும் போடாத, அவங்கள அப்படியே சாமியாக இருக்கிறாங்க, அவங்களுக்கு அப்படியே விட்டுருங்க அப்படின்னுச்சு. அப்புறம் வந்து இந்த சாப்பாடுலாம் கூட நம்மளுக்கு வேறு மாதிரி கொடுக்கறதுக்கு அங்கே தட்டு வச்சுக்கணும் பண்ணணுன்னு சொன்னாங்க. எதுவும் கிடையாது. எங் எங்களும் அவங்களுக்கும் எது எதுவும் சொன்னாங்க, ஹஸ்பண்டும் என்ன சொன்னாங்க எனக்கு தெரியல.
சரி சரி சரி.
அவங்களும் நம்மள மாதிரி தான் இப்போ நாங்கள் நாங்கள் இருக்கிறோம்னா சினிமா நடிக்கிற மாதிரி இல்லை, அவங்களும் இப்போ கூப்பிட்டுக்கிறோன்னா அவங்களும் ஒரு இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு எங்களை மாதிரியே அவங்க கூடவே எனக்கு எல்லாமே செய்தாங்க சார்.
ம் ம் சரி சரி.
எந்த ஒரு இதுவும் மாற்றமாக கிடையாது. ரொம்ப ஆனால் தங்கமான மனுஷங்க. எனக்கு தான் போக முடியல.
ஆ அது
இதில் ரெண்டாவதுல நீ வா வந்து தான் ஆகணுமா, அதில் வந்து அஞ்சலின்னு தான் கூப்பிடுவாங்க.
ஆ ஆமா அஞ்சலி.
இது என் பேர் வந்து குள்ளப்பட்டு சாமிராமன் தான் கூப்பிடுவாங்க. அது கேட்டாலுமே இப்போ இருக்கிறது இம்மத்தோடலாம் வட சென்னை அம்மானா வந்து காட்டுதுங்க.
சரி சரி. நம்ம குழந்தை கூட சொல்லுது.
அவ்வளோ ஃபேமஸ் ஆயிடுச்சு. அதில் நல்லா எந்த ஒரு இதுவும் குறையும் கிடையாது. நல்லா அன்பாக பார்த்துக்கினாங்க எல்லாமே.
நம்ம ஏரியா மக்கள்ல வந்து படம் நடிச்சதுக்கு அப்புறம் சொல்லியிருக்காங்களா நல்லா நடிச்சிருக்கீங்க உங்கள்கிட்ட பேசியிருக்காங்களா?
டெய்லியும் ஒரு ஒருத்தர்கிட்ட பதில் சொல்லதான் சரியாகுது இல்லை. ஒரு நாளைக்கு பத்து பேர்கிட்ட நான் சொல்லதான்.
இந்த ஆறு வருஷமா அப்படியே.
ஆமாம், ஒருத்தர்னாச்சும் எந்தெந்த ஊர்லேருந்தே வருவாங்க.
ம்
சூப்பராக நடிச்சுக்கிற, டராராக இருக்கிற ஒரு ஐட்டங்கார மாதிரி.
ம் ம் ம்
என்ன அந்த மாதிரி உனக்கு எப்படி இந்த மாதிரி நீ சாமி தானே ஆடுற எப்படின்னு எல்லா ஊர்லேயும் அந்த அந்த இப்போ கூட கோயிலுக்கு போகிற மாதிரி யார் பார் போட்டா யார் பார் இது எந்த குறை இல்லாதையும் அந்த சக்தியில் நான் நடிச்சுக்கிறேன்.
ஆ.
அதே மாதிரி எல்லாமே நல்ல மாதிரில தான் நடக்குது, எந்த குறையும் இல்லை.
இப்ப அந்த அந்த படம் பார்த்துட்டு வேற யாராச்சும் வந்து உங்களை நடிக்க கூப்பிட்டுருக்காங்களா? நாடகம் இல்லாட்டி படங்கள் நடிக்க கூப்பிட்டுருக்காங்க?
தனராசின்னு ஒரு படம் போய்க்கிறேன், கல்யாண அருள்வாக்கு கொடுக்கும்.
சரி. ஆ ஆ.
அது வந்து ஒரு மரத்தாண்ட கோயில் மாதிரி உட்கார வச்சு, ஆமாம் தனராசி.
தனராசி. ஆ ஆ.
அது அந்த சார் பேர் எனக்கு தெரியல ஒன்று.
சரி சரி சரி.
அதோட சின்ன தம்பி நாடகம், செத்த ஆவி மாதிரி என்னை சுற்றி எல்லாம் இருப்பாங்க, நான் ஒண்டி மட்டும்.
ஆமா.
அவரே என்னை கேட்டார், டைலாக் சொல்லுவியா நீ சாமியாரம்மா மாதிரி இருக்கிறேன்னு சொல்லுவேன். ஆனால் அது சொல்கிறது எனக்கே தெரியல எப்படி தான் நான் சொன்னேன் அந்த.
ம்.
ஆனால் சொன்னது ரொம்ப கஷ்டம். சத்தவங்க வந்து நம்ம ஆவி மாதிரி பேசணும்னா ரொம்ப கஷ்டம்தான் அது.
ம்.
அந்த மாதிரி அது சொன்னேன். அதோட ஹீரோவுக்கு வந்து பீச்சில் ஜோசியம் பார்த்தேன், கையை பிடிச்சி ஜோசியம், அவர் கால் ஒண்டிருக்கும், அது வந்து அவருக்கு ஜோசியம் பார்த்து சொல்லுவேன்.
சரி. ஆ ஆ. இப்ப நடிச்சு நம்ம நம்மளை பத்தி நிறைய பேர் மக்கள் பேசுறாங்க, பாக்குறாங்க அப்படிங்கிறப்ப சரி நம்ம இன்னும் கொஞ்சம் நடிக்கலாம் அப்படின்ற மாதிரி தோணிருக்கா? நீ ஏன்னா வந்து ஆ.
எனக்கு அந்த ஆர்வம் இருக்குது சார். இப்போ கூட நீங்கள் வந்து அதான் சொன்னேன், இப்போ ரெண்டு மூணு பேர் என்ன மாதிரி கூப்பிட்டாங்க, எனக்கு போக தோணல.
ஆ.
இப்போ நீங்கள் வந்து நேற்று சொன்னீங்க, சரின்னு அது பண்ணேன். இப்போ நம்மளை விட்டுட்டு போயிட்டா இந்த ஒரு பிள்ளை தான் இங்கே பார்க்கணும்.
ம் ம்.
அதோட நாலு பேர் வராங்கன்னா அருள் வாக்கு கொடுப்பேன். உடம்பு சரின்னா ஒரு கழுப்பு வேலைலாம் செய்வேன்.
ம்.
நம்மளை நம்பி வராங்கல்ல சார், நம்ம எப்படி வந்துட முடியும் சொல்லு. நேற்று கூட நாலு பேர் வந்தாங்க, அவங்களுக்கு உயிரை காப்பாற்றணும்னு தான் நம்மளை வச்சுக்கிறாங்க அம்மா.
ம்.
அந்த இதுக்கு தான் சார் நான் போவாதுங்கிறேன். இல்லைன்னா இன்னைக்கு கூட நான் கணேஷ் சாருக்கு ஃபோன் பண்ணாலுமே போச்சு எனக்கு ஷூட்டிங்கு போகிறதுக்கு. இவங்கள விட்டுட்டு நம்ம போக முடியாது. இவங்களுக்கு எந்த காலையில் வழுக்கு ஏற்றுறோம், சாமி கும்பிட்றோம், எல்லாம் செய்யணும்.
ம்.
வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை கண்டிப்பாக வருவாங்க, மந்திரிக்கிறதுன்னு வருவாங்க.
ம். ம்.
அந்த மாதிரி தான் தனுசுக்கும் மந்திரிச்சுக்கிறேன். ரெண்டாவது ரெண்டாவது இதில் வருதா என்னன்னு பார்க்கலாம்.
பார்க்கணும்.
இந்த எனக்கும் ரொம்ப ஆவலாகுது அது பார்க்கலாம்.
ஆ, அவர் மந்திரிச்சு கட்டின தாயே.
நம்ம எப்படி அதில் கொடுத்துக்குறோம்.
ஆ.
அது உண்மையிலே வேற சாமி வந்துச்சுன்னா அந்த கேமராலாம்
ஐயோ.
vetrimaaran வெளியே போயிட்டுறான். சரி சார் நான் நடிக்கல நம்பரு. சாமியம்மா என்ன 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 சாமி தானே, அந்த அன்புன்றவருக்கு தெரியும். அந்த கம்பல் போட்டுன்னு அன்பு அவங்க அம்மாவுக்கு அந்த சாமி இருக்கிறப்ப அப்போ அது உடனே வந்து நாக்கில் குங்குமம்லாம் வச்சு சரி பண்ணிட்டு மறுபடியும் அந்த இது பண்ணேன்.
ம் ம். ம் ம் ம்.
அந்த தாயத்த மாதிரி உத்தராட்சி கொட்டெல்லாம் போட்டு உடனே சரியாயிடும் உடம்பு, சேர்ந்துக்கும் அந்த பையன்.
Okay okay.
அது இன்னும் நல்லாயிருக்கும்.
அந்த அது சீனு.
ஆமாம்,
சரி சரி. நீங்க சொன்னீங்க இந்த மாதிரி வந்து நான் நிறைய வந்து குறி சொல்லுவேன். ஆஹ் வேற என்னென்ன மாதிரியான இங்க ஆட்கள் வராங்கம்மா, நீங்க என்ன மாதிரி அவங்களுக்கு சொல்றீங்க?
அது சாமி வந்து சொல்லுது, எனக்கு தெரியாது, எனக்கு தெரியாது.
சாமி வந்து தான் சொல்லுது. ஆ.
வந்து சொல்லி உனக்கு உடம்பு சரியில்லையா, இப்போ இந்த மாதிரி பண்ணணுமா, இந்த மாதிரி ஒரு முடிக்கயிறு போடணும், ஒரு தாயத்தை போடணும் அப்படின்னு நீங்கள் இந்த மாதிரி இருக்குதான்னு சொன்னாதான் இப்போ இதுக்கு உக்காஞ்சி நான் அது ஒரு பூஜை பண்ணி சாமியை கும்பிட்டு அது கொண்டாந்துட்டு ஒரு தாயத்தை கட்டு கயிறு கட்டுவேன்.
ஆ. ஆ.
வேற ஒன்றும் இல்லை. சாமி சொல்லிட்டு நீங்கள் இப்போ நீங்கள் இப்போ கேட்குறீங்க, நான் பேட்டி கொடுக்குறேன்.
ஆமா ஆமா.
அது வந்து சாமி வந்து சொல்கிறது எனக்கு தெரியாது, இவன் சொன்னால் தான் எனக்கு.
ஆ. ஓ, நடிக்கிறது மட்டும் இல்லாம இங்க பூக்கடை வச்சிருக்கீங்க.
ம்
அது ஒண்ணுதான் வந்து நீங்க இதவே பாத்துக்கிறீங்களா? குடும்பத்துல வந்து வருமானத்துக்கு என்னவா இருக்கு பூக்கடை?
அதுதான், அதுவும் இந்த சாமி வருமானம் தான், வேற ஒன்றும் இல்லை.
அது
அங்கே தான் அது வந்து நான் அப்போதுலேருந்து போட்ட கடை, மார்க்கெட்லேருந்து போட்டு அப்போதுலேருந்து நான் வந்து அந்த கடை போட்டது. அதனால அது அதை ஒரு கடை போட்டது வந்து எனக்கு ஒரு முப்பத்தி ஆறு வருஷத்துக்கு மேலே நாற்பது கூட இருக்கும்.
எந்த எத்தனை வருஷமா கடை போட்டிருக்கீங்க பூக்கடை? நாற்பது.
ஆனால் நான் அங்கே மார்க்கெட்டில் போட்டிருந்தேன்.
ஆ
அந்த கடையை விட்டு ஆயிடுச்சு இருபத்தி ஏழு இருபத்தெட்டு வருஷத்துக்கு. அதோட இங்கே வந்து அந்த இந்த பூ கடையை மட்டும் விடாத போட்டுங்கிறேன். ஏன்னா பூ இவங்களுக்கும் ஒன்றும் இல்லை, அதனால அதை மட்டும் விடாத போட்டுங்கிறேன்.
சரி. ஆமா ஆமா. இப்போ உங்க பசங்களை பத்தி சொல்லுங்க.
எனக்கு நாலு பசங்க இருக்குது, நாலு பேருக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு.
நான் ஆ ம்
அவங்க நம்மளை எப்படி பார்த்துக்குவாங்க? நம்ம இது நம்ம தானே பார்த்துக்கணும்.
ஆமா. என்ன பண்றாங்க பசங்களை? என்ன ஆ
பசங்க வேலைக்கு தான் போகுதுங்க. ஒரு ரெண்டு பசங்க கபாலீஸ்வரம் கோயிலில் பெருக்கிற வேலை. ஒரு பையன் வந்து என்ன மாதிரியே சாமியார், இன்னொரு பையன் வந்து இந்த ஓனர்ஸில் வேலை செய்கிறான்.
ஆ ஆ சரி சரி.
எல்லாருக்கும் ஆனால் குழந்தை குட்டி ஆயிடுச்சு. அவங்களாம் நம்ம எதுவும் தொல்லை பண்ண முடியாது.
ஆ
நம்ம உடம்பு இருக்கிற வரையிலும் சத்துக்கிற வரையிலும் ஓய்ச்சி சாப்பிட்ணும்.
ஆ
அம்மாளோட சக்தி இருக்குது. அதே மாதிரி தான். அது இல்லைன்னா நம்ம வந்து இதுக்கு போகலாம் ஷூட்டிங்கு.
ம் ம்
நான் நம்ம இப்போ ம வரேன்னுட்டு அது இப்போ விஷால் வந்து இன்னைக்கு ஃபோன் பண்ணார்.
விஷால் நடிகர் விஷால்.
நடிகை, ஆமாம், சிவன் இது மாதிரி இப்போ ஒரு படம் தரோம். அதுவும் சொன்னார், இந்த வந்து நீ சிவன் கூட தாம்மா இருக்கணும் அப்படின்ட்டு சொன்னார்.
ஆ
எனக்கும் ஒரு ஆர்வம், சாமியாச்சே. ஆனால் எனக்கு அன்னைக்கு என்ற பத்தில் ரொம்ப உடம்பு சரியில்லை, சுகர். ஆனால் நான் சொன்னேன், சார் எனக்கு உடம்பு இப்படி இருக்குது, சரியாயிட்டா மூணு மணிக்குள்ளே நானே ஃபோன் பண்ணுறேன். அந்த மூணு மணிக்குள்ளே எனக்கு உடம்பு சரியாயிட்டா நான் ஃபோன் பண்ணோடனே நீங்கள் வண்டி அனுப்புங்க, நான் வந்துடுறேன் அப்படின்னு. அன்றைக்கி இந்த பத்திரம் நான் ஏந்து போயிட்டேன். எனக்கும் ரொம்ப ஆசை அவரு கூட ஆமாம் நடிக்கணும்னு.
விஷால் சார் படம் அவரே ஃபோன் பண்ணி பேசினாரு.
அவரே ஃபோன் பண்ணார்.
ஆ ஆ
அது யாருன்னா அவங்க தான் கொடுப்பாங்க. vetrimaaran சார், அந்த கணேஷ் சார் இருக்கிற அவர் தான் கொடுப்பார். அவங்க கையில தான் இருக்குது. அவங்க நம்பர்லாம் என் கையில் ஃபுல்லாக இருக்குது.
அப்படி
ஆமாம், இப்போ நாளைக்கே நான் போகணுன்னா எனக்கு அந்த இந்த இதுன்னு இல்லை, வேறு எதுன்னா கூட vetrimaaran மாற்று போடுவார்.
ஆ புரியுது.
அவ்வளோ ஒரு இது ரொம்ப.
படம் முடிச்சுட்டு ஆறு வருஷம் ஆச்சுல. ஆறு வருஷத்துல எப்படி என்னைக்காச்சும் இடையில ஃபோன் பேசியிருக்கிறாரா?
நான் போகல சார்.
நீங்க போல
அவங்க அவர் போ போட்டு நான் சொல்லிட்டு வந்த ஒரு வார்த்தை, அந்த வார்த்தையை எனக்கு ரொம்ப பாராட்டாக பேசினார்.
படம் வெற்றி.
நான் தேடி போகல, உனக்கு என்னவோ சமயமாக நீ என்னை தேடி வா.
ம் ம்
நான் வந்து அதை போகல. வடபழனிக்காக போவோம். போனோடனே அதுக்கு அண்ணன் என்ன இடம்,
வடபழனி வந்து வளசரவாக்கம்.
ஆ வளசரவாக்கம் அங்கே தான்.
வளசரவாக்கம்.
ஆமாம், அவர் ஆஃபீஸும் அங்கே தான்.
ஆ ஆ
அங்கே போயிட்டு தான் நாங்கள் அப்படி போகணும்.
நடிச்சதுக்கு அப்புறம் தேட்டருக்கு போனீங்களா?
என் படம் தான் பார்த்தேன்.
ஆ இங்க இங்க தேட்டர்ல போய் பார்த்தீங்க.
நானா நடிச்சேன்னு தான்.
நம்மளாம் நடிச்சேன்னு தான் பார்த்தேன். ரொம்ப நல்லா இருந்தது.
தியேட்டருக்கு அவ மக்களோட உட்காந்து பாக்குறப்ப நல்லா இருந்துச்சு.
மக்களும் என்ன நல்லா வார்த்தது, நானே என் படத்தை பார்த்து நானே சொல்லிக்கிறேன், பரவாயில்ல இவ்வளோ ஒரு இதாக நடிச்சுக்கிறோமே, இப்படி இப்படி சொல்ல மாட்டோம் வராது ஒரு பயம்.
ஆ.
இப்போ எவ்வளோ நீங்கள் வெளிலங்கிறீங்க, ஒரு ஜாலியாக பேசுகிறேன், இல்லை அம்மா தான் அந்த தைரியம் கொடுத்துக்கிறாங்க எனக்கு தெரியாது.
ம் ம் ஆ
அப்போ வந்து அந்த ஜனத்துங்களை பார்த்தோன்னுமே ஒரு பயம், என்ன சொல்லுவாங்க, என்ன இது பண்ணிடுவாங்க, நம்மளுக்கு அந்த மாதிரி தாங்கி கூட சக்தி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் ரொம்ப நான் யோசனை பண்ணி பயந்துக்கிட்டு தான் போய் நிற்பேன்.
ஆ
ஆனால் டக்கு டக்கு டக்குன்னு வந்தது. அது எல்லாமே எனக்கு அந்த படத்தில் பார்த்த பிறகு தான். இப்போவும் அந்த படம் இங்கே ஒன்னுட்டு ஒரு நாள்லாம் போடுறாங்க, டெய்லினா போடுறாங்க. ஆனால் நான் அங்கே வந்துடுறப்ப தான் போடுறாங்க.
அப்படியா?
நாங்கள் உக்காந்து இருப்போம், உன் படம் அங்கே ஓடுது, நீ நான் இங்கே உக்காந்துக்கிறேன்னுவாங்க. எல்லாமே அது நல்ல ஒரு அது ஒரு அது அதிர்ஷ்டம்பா.
அம்மா, இவ்வளவு நேரம் நேரத்தை ஒதுக்கி எங்களுக்காக இன்டர்வியூ கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
ம். ம்.
பெண்களுக்காக ஸ்பெஷலா Miss Wow Tamizhaa அப்படின்னு சேனல் ஆரம்பிச்சிருக்காங்க. சோ அதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுல லேடிஸ்க்கான எக்ஸ்க்ளூசிவ் நிறைய விஷயங்கள் அதுல போஸ்ட் பண்ண போறாங்க. அதை பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க Miss Wow Tamizhaa.